Welcome back to my channel. இந்த வீடியோவை புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ட்ரேடிங் வியூ ஐடியா வந்து எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஆப்ஷனோடைய ஒரு அடிப்படை மெக்கானிசம், பேசிக் மெக்கானிசம் பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோடைய இண்டிகேட்டர் ஆக்டிவேட் பண்ணிடுவேன் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். ஸோ அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளுடைய கம்யூனிட்டியில் வந்து expiry, Nifty expiry day, delta gamma blast அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த டெல்டா காமா பிளாஸ்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ரெடியாக இருந்தாங்க. ஸோ எக்ஸாக்டாக வந்து 12:41 டியூஸ்டே 12:41க்கு வந்து கொடுத்துருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக வந்து 12:41லேருந்து 25 ருபீஸ் ஆப்ஷன் வந்து 61 ருபீஸ் ஒரே ஸ்டோக்கில் ஸ்ட்ரெச்சாக போச்சு. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், ரொம்ப டெக்னிக்கலாக எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க பெருசாக மூவ் ஆகணும்னா ஒரே ஒரு கேண்டில் போதும். அந்த கேண்டிலோட ஹை லோ, ஹைக்கு மேலே வாங்க வேண்டியது, லோக்கு கீழே செல் பண்ண வேண்டியது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து பணம் பண்ணலாம். பட் இதுக்கு தேவை என்ன அப்படின்னா எப்போ அந்த மூவ் வரும்னு தெரியணும். சும்மா எல்லா டைமும் வாங்க முடியாது. ஸோ மூவ் வர்றது தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வாங்க முடியும். ஸோ இது வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருந்தோம். அடுத்ததாக வந்து 3 PM. 3 PM வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக இருக்கும். ஆப்ஷன் செல்லர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. ஸோ எக்ஸாக்டாக 3 PM வந்து ஆப்ஷன் 4 டைம்ஸ் டபுள்டு, 10 ரூபா ஆப்ஷன் 40 ரூபாங்கிற மாதிரி போயிடுச்சு. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக அதுவும் 2 நிமிஷத்தில் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. செல்லர்ஸ் வந்து அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் 6 ரூபால இருந்தது, இன்னொரு ஆப்ஷன் 10 ரூபால இருந்து 16 ரூபா அப்படி ரேஞ்ச். வித்தின் 2 நிமிஷம் 6 ரூபா 0, 10 ரூபா 40 ரூபா. ஸோ நீங்கள் ஷார்ட் ஸ்ட்ராடில் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருந்தா கம்ப்ளீட் வாஷ் அவுட் தான். ஸோ இந்த மாதிரியான டைமிங் அலர்ட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாசிபிள். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் everything is possible, provided நம்ம வந்து நம்மளுடைய இன்புட்டும் நம்மளுடைய ஃபோக்கஸும் அதில் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாமே சாத்தியம். சும்மா டைம் பாஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடி இல்லாமல் பை செல் சிக்னலை நம்பி நிறைய பேர் வந்து மார்க்கெட்டை விட்டே போயிருக்காங்க. அதுக்கு மெயினாக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்காது. பட் ஏதாவது ஒரு பை செல் இண்டிகேட்டர் கிடைக்காதா, அது பை சொன்னால் பை பண்ணுறது, செல் சொன்னால் செல் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி பை செல் இண்டிகேட்டரை வச்சு தான் வந்து மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து அதில் வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு பை சிக்னல், செல் சிக்னல் அந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் வந்து தயவு செய்து நம்பாதீங்க. நெக்ஸ்ட் வந்து யூசர் ஒருத்தர் வந்து எக்ஸாக்டாக வந்து ஹியூஜ் பிரேக் அவுட் மெக்கானிசம், நம்மளுடைய ஹியூஜ் பிரேக் அவுட் மெக்கானிசம் எடுத்திருந்த அப்படி almost 100% returns in short duration of time. So இது வந்து அவர் பண்ணியிருந்தார். ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து இப்போ நான் ஒரு சார்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன், ஏன் எதனால் அப்படிங்கிறதுக்கு ரீசன் தெரியும். இப்போது நேற்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேற்று அப்படிங்கிறது வந்து ஆஸ் பர் டேட் வந்து 19, இன்னைக்கு டேட் 20. ஸோ நேற்று வந்து 19. ஸோ நேற்று வந்து IT sector வந்து டாக் ஆஃப் the down. எல்லாரும் IT IT IT, short covering short covering short covering. But அந்த ஷார்ட் கவரிங்கை முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா, ஸோ நான் வந்து இண்டிகேஷன் கொடுத்தது வந்து 3 o'clock. இதுதான் 3 o'clock time. இந்த 3 o'clockலேருந்து அடுத்த நாள் 3 o'clock வரைக்கும், அடுத்த நாள் 3 o'clock வரைக்கும் எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிறதான் என்னுடைய மெசேஜ். எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்காது, அன்எக்ஸ்பெக்டடாக ஒன்று நடக்கும். ஸோ IT sector அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ஷார்ட் ஷார்ட் ஷார்ட்னு வந்தது. நேற்று கரெக்டாக ஓப்பனிங்ல இருந்து ஷார்ட் கவரிங். ஸோ இது எப்படி நம்ம முன்னாலேயே இது எப்படி நம்ம ரேடாரில் வச்சிருக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் வந்து நான் ஆல்ரெடி வந்து ஒரு நம்மளுடைய ஸ்டாக் வாட்ச் லிஸ்ட் வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சிம்பிள் வந்துச்சுன்னா அது நம்மளுடைய வாட்ச் லிஸ்ட்ல இருக்கணும், நம்பர் 1. ரெண்டாவது ராக்கெட் சிம்பிள். ராக்கெட் சிம்பிள் அப்படிங்கிறது வெரி ஃபர்ஸ்ட் கேண்டில், அதுவும் செக்டார்லேயே வருது அப்படின்னா it's a powerful indication. இதுதான் அந்த ராக்கெட் சிம்பிள். அந்த ராக்கெட் சிம்பிளோட ஃபோட்டோ காட்டுறேன். இதில் ரெண்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கிறனால சில பேருக்கு தெரியாது, தெரியுதா? ஸோ இதான் வந்து அந்த ராக்கெட் சிம்பிள். ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து மார்க்கெட்டில் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ நம்மளுடைய ரிஸ்க்கு மேனேஜ்மெண்ட், ரிஸ்க்கு எவ்வளோ வைக்கிறோம், எப்படி ட்ரைலிங் பண்ணுறோம், எவ்வளோ ரிவார்டு எடுக்க போகிறோம், இதெல்லாம் நம்ம ப்ரீ பிளான் பண்ணி அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய இன்புட் கொடுக்கணும், நம்மளுடைய ஒர்க்கை கொடுக்கணும். நம்ம ட்ரேட் பண்ணுறோம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெரிய மூவ் வரப்போகுது அப்படின்னா ஒரு 3 minutes or 5 minutes candle எடுத்துட்டு அந்த கேண்டிலுக்கு மேலே, ஃபார் எக்ஸாம்பிள் இது இந்த கேண்டில் வச்சுக்கலாம், அந்த கேண்டிலுக்கு மேலே வாங்கிடுறோம் அப்படின்னா இந்த இடம் வந்துச்சு அப்படின்னா ஸ்டாப் லாஸ் கொடுத்துடணும். ரிஸ்க் எவ்வளோன்னு பார்க்கணும். ரிஸ்க் 4 ரூபாவா, 4000 ருபீஸ் ரிஸ்கா அக்செப்ட் பண்ணணும். நம்ம ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி ரிவார்டு ஒரு 2 டைம்ஸ் வருது, 8000 ருபீஸ் ப்ராஃபிட்டா புக் பண்ணணும். பார்ஷியலாக புக் பண்ணலாம், மீதி குவான்டிட்டியை ட்ரையல் பண்ணலாம். பட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
10 ட்ரேட் எடுக்கிறோம் அப்படின்னா 10 ட்ரேடில் 5 ட்ரேடு மட்டும்தான் நமக்கு வந்து ப்ராஃபிட். மீதி 5 ட்ரேடும் நம்ம லாஸ் தான் பண்ணுறோம் அப்படின்னாலும் ப்ராஃபிட்டபிளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் இருக்கணும். இந்த மைண்ட் செட் இல்லாமல் 10 ட்ரேடுக்கு 10மே ப்ராஃபிட் தான் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா ட்ரேடிங்கில் எடுத்த உடனே சக்ஸஸ் அப்படிங்கிறதே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு லாஸ் பண்ணணும், லாஸ் பண்ண கற்றுக்கணும். லாஸ் பண்ண கற்றுக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம லாஸ் பண்ணினாலும் லாங் ரன்ல ப்ராஃபிட் தான் பண்ணுவோம் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வேணும். ஸோ இந்த லாங் ரன் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கான்செப்ட். 100 ட்ரேட் எடுக்கிறோம், 100 ட்ரேடில் 50 ட்ரேட் லாஸ் தான் நான் பண்ணுறேன், 50% தான் என்னுடைய அக்யூரசி அப்படின்னால் கூட நம்ம ப்ராஃபிட்ல இருக்கிற மாதிரியான ட்ரேடிங் நம்ம வச்சிருக்கணும். அப்போதான் வந்து நம்மளால லாங் ரன்ல சக்ஸஸ் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்ஸ். ஸோ இந்த பேசிக்ஸை வந்து புரிஞ்சிக்கலை அப்படின்னா இந்த மார்க்கெட்டில் இருக்கவே முடியாது.